ஜெர்மனியில் பாலம் இடிந்து விழுந்ததில் போக்குவரத்து பாதிப்பு. ஜெர்மனியில் அதிர்ச்சி, திடீரென இடிந்து விழுந்த பாலம், ஸ்தம்பித்த போக்குவரத்து. ஜெர்மனியில் பாலம் இடிந்து விழுந்ததில் படகு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கிழக்கு ஜெர்மனியில் உள்ள டிரெஸ்டன் நகர மையத்தில் எல்பே ஆற்றை கடக்கும் நான்கு பாலங்களில் ஒன்றான கரோலா பாலம் இடிந்து ஆற்றினுள்ளே விழுந்தது. மேலும் இந்த சம்பவம் அதிகாலையில் நிகழ்ந்தமையினால் பாலத்தில் யாரும் இல்லாத காரணத்தினால் யாரும் காயமடையவில்லை. இந்த விபத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. இருப்பினும் இந்த விபத்தால் போக்குவரத்தில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து முழு பாலமும் அவசரமாக மூடப்பட்டதால் நகரில் வாகன ஓட்டிகள், பாதசாரிகள், சைக்கிள் ஓட்டுநர்கள் டிரெஸ்டனின் ஓல்ட் டவுன் மற்றும் நியூ டவுன் இடையே பயணிக்கின்றனர். படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டதால் சரக்கு கப்பல்கள் மற்றும் சுற்றுலா தலங்களை பார்வையிடும் கப்பல்களும் பாதிப்படைந்துள்ளன. கூடுதலாக இரண்டு பெரிய மாவட்டங்களின் குழாய்கள் வெடித்ததால் மாநில தலைநகரான டிரெஸ்டனில் சூடான நீர் வழங்கல் சேவை முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பாலத்தைச் சுற்றியுள்ள நெருக்கமான தெருக்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. பாலத்தின் ஒரு பகுதி மட்டுமே இடிந்ததால் மீதமுள்ள இடியும் அபாயம் உள்ளதால் கடுமையான ஆபத்து ஏற்படலாம் என்று தீயணைப்பு படை செய்தி தொடர்பாளர் மைக்கேல் கிளாரே தெரிவித்துள்ளார். அசல் கரோலா பாலம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டில் முதன் முதலில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பாலம் இரண்டாம் உலகப் போரின் முடிவில் நெருங்கி வந்த சோவியத் ராணுவத்தை தடுக்க உதவியது. பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று ஆண்டுகளுக்கிடையில் நடந்தது. புதுப்பிப்பு பணிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை மேற்கொள்ளப்பட்டது.